ஏய், நான் உங்களை கேள்வி கேட்டேன்னெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா. நினச்சிக்கிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஏய், என்ன இந்த நேரம் இந்த நிமிஷம் அடித்து அப்படியே கொன்னா கூட நான் சந்தோஷமாக சாவேன்டா. ஏன்னா உங்களால் ரெண்டாயிரம் வருஷமாக ஒரு நடராஜர் கோயில் ஆக்கிரமிப்பை மீட்க முடியல, அதை மீட்டு எடுத்திருக்கேன். நான் உங்களெல்லாம் குண்டு போட்டு கொ கொல்ல போகிறான். அந்த குண்டு போட்டு கொன்னானா அதுக்கு ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்துருக்கேன்டா. நான் நான் வாங்கி வரைஞ்சி வரைபடம் வரைஞ்சி கொள்ளிடம் இருக்குது பாருங்கள், அது எங்கேயோ போக வேண்டிய ப்ராஜெக்ட்டு. கொள்ளிடத்தில் பதுங்கு குழி அங்கங்கே கட்ட போகிறாங்கடா. மிலிட்ரிக்கு மக்களுக்கு குண்டு குண்டு போட்டு இது பண்ணுச்சுன்னா கொள்ளிடம் ஆற்றுக்கு கீழே நிலத்தடி நீரை, ஏன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் எடுத்திருக்கோம். கர்நாடகாரன் இன்னும் நாள் போக போக தண்ணி ஒரு சொட்டு கூட விட மாட்டான். நம்ம வந்து தண்ணியை வந்து நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்கவும், பழைய காலத்தில் எப்படி வந்து கட்டு மரத்தை தூக்கி வருஷம் மு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தண்ணி நின்றுதோ அதேமாதிரி மெத்தடில் கொண்டு வரேன்டா. உங்களுக்கு என்ன எனக்கா தெரியுமா? மோடி நானும் சாதாரண ஆள் இல்லை. எப்படி பழைய காலத்தில் எப்படி வந்து கட்டு மரத்தில் நடராஜா கோயில் கட்ட கல் கொண்டு வந்தோம்னா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஆற்றுல தண்ணி இருந்ததோ அதேமாரி பிளான் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் பதுங்கு குழி விவசாயிக்கு வந்து நிலத்தடி நீரை வந்து நல்லா மீட்டு கொடுக்குறோம். என்ன அடுத்த நிமிஷம் இந்த நொடி நாட்டுக்காக நான் சாவறேன்டா. காந்தி வந்து அவர் மட்டும் நல்லா இருக்கும்னு நினச்சிருந்தாருன்னா அவர் தியாகம் பண்ணியிருக்க மாட்டார். நான் நல்லா இருக்க முடியாது. நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா நான் இந்த இதில் இறங்கியிருக்க மாட்டேன். இது நான் நல்லா இருக்கிறதுக்கு செய்யலை, எனக்கு பின்னாடி வருது பற்றிய சமுதாயம். இந்த ரோடு எடுக்கிறேன்னு இது நான் நல்லா இருக்கிறது செய்யலை. இன்றைக்கி நான் ஆயிரம் பேர் குறை சொல்லுவீங்கடா, ஆனால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. ஏன்னா நான் எடுத்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு. ஏ ஐம்பது வருஷம் பொறுத்து இந்த சிதம்பரம் ரோடு எப்படி இருக்கணும் பாருங்கள். எல்லாமே நல்லது செய்யுங்க இதுக்கு மேலே. ஏன்னா நான் எடுக்கிற ஒரு முடிவு எனக்கு நன்மை தராது. நீங்கள் என்னை கொண்டுட்டு தான் போகிறீங்க, இல்லை நானே செத்துருவேன். நான் நான் சாவுக்கெல்லாம் பயந்து கீந்துலாம் இது பண்ணல. ஆனால் உங்களை மொத்தமாக சாவடிச்சிட்டேன் பற்றியா அத்தனை பேரையும். ஏ டு இசட் லஞ்சம் வாங்குறோம்னா மொத்தமாக இன்னும் ஒரு ஒரு நொடியும் உனக்கு சாவு தாண்டா, மரணம் தாண்டா, அந்த கேள்வி தாண்டா. எதுக்கு சொல்கிறேன்னா நான் எடுத்த ப்ராஜெக்ட்டு குண்டு போட்டு கொன்னானா உங்களுக்கு எல்லாம் பதுங்குழி கொடுத்துருக்கேன். எத்தனை ஆயிரம் கோடி தெரியுமா அது? டேய், நான் எங்களை விடுங்கடா, நாட்டுக்கு நல்லது செஞ்சுட்டு போகிறோம். நான் உங்கள் நாட்டில் இருக்குன்னு அவசியம் இல்லைடா. இப்படிப்பட்ட ஊழலை படிஞ்சது நான் நாற்பது வருஷம் ஒன்றுமே செய்யலடா. ஒரு சிலிப்பை காட்டுறேன். அனுமட்டு கிராமத்தில் நம்பர் ஐநூற்றி அஞ்சு மேட்டு தெரு கீழனும்பட்டு. இல்லை எனக்கு வீடு கட்டியாச்சுன்னா எனக்கு பில்லு வாங்கியிருக்கான்டா. நிறைய சொன்னேன்னா நான் என் மூஞ்சில் நானே காரிப்பேன். நிறைய வேலை இருக்குடா எங்களுக்கு, சரியா? இந்த நடராஜா கோயில் ரோடு எடுக்கிறேன்னு எத்தனை பேர் நீங்கள் அதே ஐயருங்க எதிர்த்துக்கிறாங்களே, அவங்களுக்கு தான்டா நல்லது இது. ஏன் அவங்களுக்கு சம்பளம் கம்மியாக இருந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு சரவணா ஸ்டோருக்காரன் எப்படி இப்போ பிஸ்னஸ் பண்ணுறானோ அண்ணாச்சி கோச்சிக்காதீங்க. அதே மாதிரி அதிக மக்கள் வர வர நமக்கு எந்த வருமானமும் கிடையாது. ஆட்டோக்காரன் பழைப்பான், பூ கட்டுறவன் பழைப்பான், ரிக்ஷாக்காரன் பழைப்பான், பத்து கடைக்கு சாப்பாடு கடை ஓடும். ஏ நீங்கள் கடை ஆயிரம் கடை முளைச்சிருக்கடா, சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா மூத்திரம் போய் இடம் கொடுத்தாங்கன்னா அங்கே வருவான் அவன். இவன் காசை மட்டும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போடுங்கன்னா மூத்திரம் போய் இடம் என்ன இவன் அடைச்சி வச்சுக்கிட்டான்.
உள்ளே நிறைய இடம் கிடக்கு, அந்த வேஸ்ட்டாக தானே போகுது. எத்தனை வருஷத்துல அதை கேள்வி கேட்காம இருக்கிறது? நான் நடராஜர் கூட நான் சொல்லி தான்டா நான் கேட்குறேன். அதே மாதிரி வந்து நந்தனார் வந்தார் பாரு பாதை, அந்த பாதையும் ஓட்டச்சி எடுக்க போகிறோம், அதையும் ஓப்பன் பண்ணி அதில் தான்டா நடரா பிரதமரை வர வைக்க போகிறோம். ஏன்னா அதில் ஸ்டாலின் வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். இப்போ முதலமைச்சர் ஓட்டு போட்டு தான் அரசை ஆளணும்னு அவசியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. நான் நூற்றி எண்பத்தொரு நாட்டில் போய் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். எப்படி எவன் வந்து அறிவை ஆள்றானோ அவனே அரசை ஆளலாம். ஒரு சில நாட்டில் சட்டம் இருக்குது. ஓட்டு போட்டு இவன் முதலமைச்சருக்கு லஞ்சம் கொடுத்து ரெண்டாயிரம் பணம் கொடுத்து நீ அரசை ஆளலாம், அவனால் ஆள முடியாது. நான் ஓட்டே போடாமல் நாலாயிரம் ரூபா நான் நாலாவது படித்தவன் கேரா பிளாட்ஃபார்மில் போட்டு நான் அரசை ஆண்டுகிட்டு இருக்கேன். இங்கே கிடையாது. இங்கே எப்படி விடுவீங்க நீங்கள்? நூற்றி எண்பத்தொரு நாட்டில் பிரதமருக்கு தெரியும். அதனால் இந்த ப்ராஜெக்டை வந்து முடிக்கணும். இதை வந்து மெயினாக பிரதமருக்கு சொல்கிறேன். ஐயா பிரதமர்ஜி, மோடிஜி, எத்தனை பேர் எகுத்தாலும் இந்த ரோடு நீ கொடுக்கலன்னா நீங்கள் மணி அடிச்சா சாமின்ட்டு அவனுக்கு அவன் எவன் காலில் வந்து விழுவான், கையில் வந்து விழுவான், அவன் எத்தனை கோடி கொடுத்தாலும் மோடிஜி இந்த சிதம்பரம் ரோடு அறுபது அடி ரோடு ஒரு நூல் கூட தவறாமல் எடுக்கலைன்னா உங்ககிட்ட எல்லா ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் அமெரிக்காக்காரன்ட்ட போயிடுவேன். அமெரிக்காக்காரங்கிட்ட போயிட்டு அங்கேருந்து நியாயத்தை கேட்பேன் நான். என்னய்யா ஏழை வந்து வாக்கியா வரப்போல வீடு கட்டினா அவனை உடனே இடிச்சு போட்டுறீங்க. ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அழிச்சிருக்கான் ஒரு ஐயா ஐயருங்கன்னு சொல்லிட்டு. ஒரு மக்கள் வளம் அது எத்தனை கிலோமீட்ரு, எவ்வளோ சதுர அடி, இவ்வளோ நாள் அதை கட்டி பில்டிங் கட்டி விட்டா அதுக்கு எவ்வளோ வாடகை வந்திருக்கும், எத்தனை கோடி சம்பாரிச்சிருக்கலாம், மில்லியன் கோடி. இதெல்லாம் தடுத்து ஒரு இதில் பண்ணியிருக்கான். இதுக்கு துணை போயிருக்கீங்க. காரி துப்புறடா அவங்கள, வெக்கம் கட்டவங்கள, அவனுக்கு துணை போறீங்களே. இது சமுதாயத்துக்கு நம்ம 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 செய்கிற தவறு தவறுதனால தான்டா நம்ம சமுதாயமே அழிந்து போடுது. அடுத்த நாட்டுக்காரன் வளர்ந்து வந்துட்டே இருக்க, நம்ம மயிரை பிடிக்கிட்டு போயிட்டே இருக்கோம்டா. ஜப்பானுக்காரெல்லாம் எப்படி தெரியுமாடா, ஒருத்தன் ஒரு அறிக்கையை விட்றான் என்ன மாதிரின்னா அவன் தான் முதலமைச்சர். படிப்பறிவு இருக்கணும்னு அவசியம் கிடையாதா? அந்த நான் யாரால தெரியுமா நான் இந்த அரசியலுக்கு வந்தேன்? கிஷோர் ஒருத்தன் இருக்கான் பாரு, கிஷோருக்கும் இன்னொருத்தன் அந்த நடிகர் ஹாய் சல்லன்னு பேசுவானே, என்ன ராஜா அவன் பிரகாஷ் ராஜ், அவன் படிக்காதவன்னு சொன்னான் பாரு. அதில் தான் நான் அரசியலுக்கு வந்தேன் நான். சரியா? நீங்கள் பணம் கொடுத்து நல்லா பாருங்க, நீ நான் பணம் கொடுத்து மயிறு கொடுத்தாலும் மக்களை வந்து நீ பண்ண இந்த இந்தியாவில் தான் பண்ணலாம். எனக்கு இந்தியா நாட்டு வாங்கிடா, இவங்கெல்லாம் முட்டாள். என்ன இவங்களை என்ன தான் நீ கேட்டு என்ன பண்ணாலும் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா உனக்கு ஓட்டு போட்டுருவாங்க. எப்படியாவது போய் எப்படியாவது செத்து தொலைங்கப்பா. நான் கேட்குறேன், நீ எடுத்த இடம் எடுக்கலாம். போ, அந்த வரலாறை பதிவு பண்ணுறேன் பத்தியா, அவங்களால தூக்கத்தை கெடுக்கிறேன் பத்தியா. ஒருத்தன் கேட்டானா, ஏய் இந்த நிமிஷம் இந்த நொடி என்னை சுட்டாலும் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்டா. ஆனால் இதை விட்டுட்டேன்னா ஐம்பது வருஷம் இல்லடா, அந்த சிதம்பரங்கிறதுக்கு அடையாளம் தெரியாத போய்டும். ஐருங்க அவனை மட்டும் தான் பத்து குடும்பம் சாப்பிடுவானோ. ஆனால் இந்த ரோடெல்லாம் எடுத்து இதை சுற்றுலாத்தலம் ஆக்குனீங்கன்னா இதே ஸ்டாலின் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த அஞ்சு வருஷம் டியூட்டி முடிக்கிறதுக்குள்ள என்னை கூப்பிட்டு வச்சு ஒரு பட்டம் கொடுப்பேன்.
கண்டிப்பாக நான் ஏற்றுப்பேன். ஆனால் உன்னை அவ்வளோ கேள்வி கேட்டிருக்கேன், சிந்திக்க வச்சுருக்கேனே. கட்சிக்காரெல்லாம் இறங்கி வேலை செய்ய சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நாற்பது வருஷமாக செஞ்சிருந்தேன், நான் உன் பக்கம் தான் நான் இருந்திருப்பேன் ஸ்டாலின் அண்ணா. என் வெப்சைட் கேமராவில் இப்போ நான் இந்த கேள்வி கேட்குறேன்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு வெப்சைட் கேமராவில் அந்த கீழே போட்டு ஐம்பத்தி அஞ்சே பாருங்கண்ணே. நாற்பது வருஷமாக நீ நல்லது செஞ்சிருந்தா நான் எவ்வளோ நான் வளர்ச்சி அடைஞ்சிருப்பேன். மோடி பேரை சொல்லி ரெண்டு வருஷம் அடித்து போட்டிங்களே, அஞ்சு வருஷம் என்கிட்ட இந்த கூட இந்தியாவுக்கு அந்த பிரதமர் கூட கேட்குறேன், சீட்டில் நான் அஞ்சு வருஷம் உட்காடுறேண்ணே, எப்படி நான் வந்து மாற்றி காட்டுறேன்னு பாருண்ணே. எனக்கு எனக்கு வந்து இப்போ காசு ஆசையே கிடையாதுண்ணே. காசு ஏன் இப்போ பாருண்ணே, இந்த உண்டியை தூக்கிட்டு போகிறேன், ஒரே நிமிஷம் இருங்க வரேன். அண்ணே இந்த வீடியோவில் பாருண்ணே, தலைகீழ் தெரியுமா அது?